எதுவுமே கிடையாது.
ஆமா. அப்ப சாப்பிடலன்னா ஏதாவது பாத்திரம் இருந்தா சாப்பிட முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உடனே சக்தி மகாமுனிவர் சொன்னார், அம்மா களமில்லை இலையில்லை என்று கவலைப்பட வேண்டாம்.
ஆ
இந்த பாறையிலே சாந்தா தரை மெழுகுங்க, சுத்தி சந்தனத்தால் ஓலமிட்டு
அம்மா ம் ம். நல்லா வச்சு பூசி மொழிவிடுறோம்.
மத்தியில சாதத்தை படைங்க.
சரி,
நான் சாப்பிடும் போது நீங்க யாரும் பார்க்க கூடாது.
அப்ப நாங்க என்ன பண்ணணும்?
அதாவது என்னை சுத்தி நீங்க திரை வளையணும்.
ஏங்க காவல கிடக்காத அஞ்சு திரை வளையணும், திரை வளையணுங்களா?
எதுக்கு காவலை கூட எனக்கு திரை வளைந்து நான் சாப்பிட மாட்டேன்.
வேற
உங்கள் துயிலை உரிந்து உங்கள் ஆடைகளை கலட்டி என்னை சுத்தி திரை வளையணும்.
என்னது
அது ஒருத்தி துணி மட்டும் காணாது, கண்ணாடி போல இருக்கும். மூணு பேர் சேலையை உறிஞ்சி எனக்கு சுத்தி
என்ன சொன்னீங்க?
திரை வளையங்கடி.
சேலையை உரியணும்.
ஆமா.
பிள்ளை வர கொடுக்கன்னு சொல்லும் போதே நினைச்சேன், ஏடி சேலை உரியது, நான் வெறும் சேலையில கட்டி வந்திருக்கேன் இன்னைக்கு பார்த்து.
ஆ, என்ன?
ஏ நான் திரைக்குள்ள இருக்க போறேன், திரைக்கு வெளியே நிற்க போறாடி, சுத்தி விலைங்கடி சாப்பிடணும்.
ஏ நீ சேலை உருடி.
அப்படி என்று சொன்ன உடனே ஆகட்டும் என்று மூன்று அரக்கி
ஆ, எப்ப எப்ப எல்லாம் போடாங்க.
மூன்று அரக்கியர்களும் பாறைகளை சாதத்தை படைத்து சுற்றி திரையை வளைந்தார்கள்.
ஆ
ம்
திரைக்குள்ளாகவே மகாமுனிவர் அமர்ந்தார்.
அம்மா
சாப்பிட்டு கைபூசி தாம்பலம் அருந்தி வடமுகமாக அமர்ந்தார்.
ம்
நம்ம சண்முகபுரத்துல வடக்கு எங்கடா?
ஆ நான் பாருங்க, இது வடக்க, இது மேற்க, இது தெற்க, இது கிழக்க. அம்மா
வடமுகமாக அமர்ந்து கொண்டுதான் வடக்கு.
இதுதான் வடக்கையோ?
ஆமா, அம்மா முத்தாரமா வடக்கு பத்தனை இருப்பாங்க.
அப்ப தெற்க எது?
எக்க இருந்து இது
அது அது
அட கூறு கட்ட பயமெல்லாம், இது கிழக்க, இது தெற்க, மேற்க.
ஏன் வடக்கு தான் சொல்லி.
இங்கதான் கடைசியா போற இடம் தெற்க.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன?
தெற்கே போனவர்கள் திரும்ப வர போரில தெற்கு திசை தென்னிலையில அழகான திசை என்பார்கள்.
ஆ
ஆகையினால் வடமுகமாக அமர்ந்து கொண்டு சிறுத்தொரு வேள்வி ஒண்ணு போற்ற அந்த வேள்வியிலே மூன்று பரல் வந்து பிறக்கிறது.
ம் ம்
உடனே சக்தி மகாமுனிவர் என்ன செய்தார் பாருங்கள்.
ஆமா, என்ன செய்கின்றார்கள்?
மூன்று பரல்லை எடுத்தந்த சக்தி முனி
மூன்று பரலை எடுத்த
சக்தி முனி முயங்குழல் ஆழந்தரக்கியர் முங்கிலே
மொய்கோளமாறும் தரங்கிய மங்கள
சென்ற பத்து மாதம் நான் சுமந்தே பெற்றிடாமல்
சென்றே பத்து மாதம் சுமந்து பெற்றேன்.
இன்றைக்கு வெற்றிட இச்சைப்பட்டீர்களே.
இன்றைக்கு வெட்டீரை செவட்டீர்களோ
மாப்பிள்ளை இல்லாத மக்களை
மாப்பிள்ளை இல்லாத மக்களை
வாங்கு விரந்தந்த மங்கை மார்கையில்
மாத்தோடி அந்த வங்கை மறையில்
மூன்று பரலை கரமெடுத்த அரக்கியர்கள் அரக்கியர்கள் முன்னில வாரார்.
தூக்கமா இருக்கும். ஆமா ஆ ஐயா பிள்ளை வரும் இல்லையா?
அம்மா அரக்கியர்களே, நீங்க சமைத்த சாதங்களை மிக மிக அருமை, என் வயிறு நிறைந்து விட்டது.
நல்லா இருந்துச்சா?
இனிமே நிறைய விட்டது உங்க மூணு பேருடைய வயிறும்.
ஆ ஆ வயிற்ற நிரப்புங்க பாப்போம்.
இங்க பாருங்க பெண்களே, இதில் மூன்று பரளி இருக்கிறது.
ஆ
ஆளுக்கொண்டாக சாப்பிட வேண்டும்.
வா ஆளுக்கு ஒவ்வொன்றா இந்த சாப்பிட்றதுக்கு பத்தியம் கித்தியம்
ஆமா, பத்தியம் தானே. பரலை சாப்பிடும் போது பச்சை தண்ணி குடிக்காத, காப்பி டீ குடிக்காத, கூல் ட்ரிங்க்ஸே தொட்டுறாத, பழ வகை சாப்பிடாத, பூரி சப்பாத்தி திங்காத, இட்லி தோசையை எட்டி பாத்துறாத, சாப்பாட்டை கண்ணில் கன்றாத.
ரைட்டு. ம் சரி. அம்மா சரி. வேற என்னத்து திங்கணும்?
அடுத்து குப்பையடிக்கணும்.
உன் ஊர் புத்திய விட்டாலே குப்பையலி தின்னு ஒரு ஒரு ஆலயத்துல இப்படியா சொல்லுவாங்க?
என்ன சொன்னாங்க?
ம் குப்பையலி தின்னுன்னு சொல்றா நீ.
அப்புறம் பரலை சாப்பிடுங்கன்னா பரலைக்கு என்ன பத்தியான சித்த மருத்துவம் இது?
இல்லையா? ஏதாவது இதுக்கு வரமுறைகள் எது இருக்கா?
பரலை சாப்பிட்டு பச்சை தண்ணி குடிமா போதும்.
எங்க ஊர்ல ஒரு டாக்டர் இருக்காரு, மாத்திரை கொடுப்பாரு, ஒரு கை மாத்திரை எழுதி கொடுப்பாரு.
ஆ
சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒன்று போடணும், சாப்பிட்ட பின்னாடி ஒன்று போடணும், சாப்பிட்ட அரை மணி நேரம் கழிச்சு ஒன்று, தூக்கத்துக்கு முன்னாடி ஒன்று, தூக்கத்துக்கு பின்னாடி ஒன்று.
ஒன்று. ஆ ஆ சரி. வேற
தூக்கத்துக்கு பின்னாடி எப்படி போடுவாங்க? தூங்கி முடிச்சு வெறும் வாயில வெறும் வயிற்றுல வாயில போட்டு மௌனிக்கிறது.
அதுதானடா சாப்பாட்டுக்கு முன்னாடி போடுறது.
அதைத்தான் நான் அப்படி மாத்தி சொல்றேன். டாக்டர் பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, நல்ல மனுஷன்.
ஆ
அப்ப அவர் சித்த வைத்தியர் இல்ல, சித்த வைத்தியர்.
காய்ச்சல்னு போனோம்னா நிறைய மருந்து பாட்டில் வச்சிருப்பாரு, எல்லாத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு விட்டுருவாங்க.
ஆ
ஆனா நல்ல மனுஷன். அந்த டாக்டர் யார் யாரோ இவன் தான்.
டாக்டர்.
பஞ்சாயத்துல நல்லா ஊசி போட்டு காசே வாங்க மாட்டான்.
ஆ
ஆகையினால் அங்க என்ன இது பாருங்கள், மூன்று பரலை கரம் கொடுத்து சக்தி மகாமுனிவர் சொன்னார், அம்மா இந்த பரலை சாப்பிடும் போது உங்களுக்கு என்ன பூ பிடிக்குமோ அந்த பூவை தலையில சூடணும்.
ம் ம்
நீ சூடுற பூவை இவ சூடக்கூடாது, இவ சூடுற பூ அவ சூடக்கூடாது, விதவிதமான பூக்களை சூடணும்.
எல்லாரும் ரைட்.
பார், ஒரு குழந்தை பெற்றெடுக்கணும் எத்தனை மாதம் சுமக்கணும்?
சுமார் பதினஞ்சு மாசம் ஆகும்.
அது ஒண்ணு மாதிரி பிள்ளைய பெற்றுக்கிட்டா பதினஞ்சு மாசம் சுமக்கணும். சாதா பிள்ளைங்களுக்கு வந்து பத்து மாசம் தான்.
என்னை மாதிரி பிள்ளை காண்டாம இருக்குமா?
ஐயா
யாருக்கு தெரியும் அப்புறம் பதினஞ்சு மாசம்னா?
மாதம் கொடுக்கல
ஏன்னா என்னன்னு கேளு.
கேட்போம்.
அதுக்கு சரி நான் என்னைய தூர தள்ளி நின்று நான் ஏசுறேங்க, பக்கத்துல கண்ட உடனே பயிடுறா.
ஆ
நீ ஆம்பளையா எப்படி?
ஆ,
நீ நல்ல ஆம்பளையா இருந்தா எதுக்கு கேள்வி கேட்க பார்ப்போம்.
இருந்தா
இதை உடனே போட்டு விடுங்கன்னு அவர் முகம் பார்க்கட்டும் இப்படி கேட்கறத.
கதைக்காக நாங்க இப்படிதான் காமெடியா பேசுவோம்.
ஆ
மற்ற நேரம் நாங்க சித்தப்பா இல்லை இல்லைன்னா யாரும் பாசமா இருக்க முடியுமா?
ஆகையினாலே மூன்று பரலை கரம் கொடுத்து சக்தி மகாமுனிவர் மறைந்து கொண்டார்.
ஆ
அரைக்கிற மூன்று பேரும் ஆளுக்கு ஒரு பரலை கரமாங்கி சிலர் பாருங்கள்.
என்னம்மா
கும்பிட்டு பிறந்த பிரியமாகவே கூடி
அவர் கும்பிட்டு போது
சூரிய
கொண்டைக்கு நீல கோமுருத புஷ்பரே
விளவே.
எந்தி ரிஷிகள் வந்த வந்த
குப்பமாய் நீல குமுதம் ஆவித்த
கும்பமாய் கோமுருதனாவி
கோல கோலந்தைகளாக பிறந்தன.
கோல கோலந்த ஏழாக
அன்பில்லாதி முனிவரும் தங்களை நோக்கி
அபிதாதி முனிவர்
தங்களை நோக்கி பின்ன முபெர்க்கும் முப்பிரவி என்று பேர்.
ஏழா பேடா மோவே கோமுப்பிரவி.
அதாவது அரக்கர்கள் மூணு பேரும் ஆளுக்கு ஒரு வரலை கரமெடுத்தார். மூத்தவன் நீலி, நீல கலர் உள்ள ஒரு பூவை தலையில சூடி ஒரு பரலை சாப்பிடுறான்.
நீலப்பூவை சூடினார். ம் அவளும் ஒரு குழந்தை ஒன்று பெற்றெடுத்தாள்.
ரிஷிகற்பம் வார்த்தருகாமல் உடனே ஒரு குழந்தை பிறக்குது.
ஆமா ஆமா ஆமா.
அடுத்தது காளி. இவ என்ன பூ சொல்ற தெரியுமா?
ம் என்ன?
குமுத பூ எடுத்து தலையிலே சூடினாள்.
ஆ ஆ குமுறத பொண்ணு நிற்கும் பாருங்க, எல்லார் வீட்டு வாசலையும் நிற்கும்.
குமுத பூனா என்ன பூ? ஆ
ஆ
பீனாரி பூம்பாங்க இன்னொரு பேர் அதுக்கு.
சரி, குமுத பூனா அந்த பூ இல்லடா.
தமிழ்ல.
வேற குமுத மலர் என்றால் என்ன?
அது வந்து
அது தெரிஞ்சா நம்ம ஏன் இப்படி உட்காந்துருக்க போறோம்? ஏழாங்கப்பா,
அவன் தெரிஞ்சதான் குடத்தேறி வந்திருப்பான.
குமுத பூன்னா என்னம்மா?
அவனுக்கு என்ன தெரியும்?
குமுத பூன்னா என்ன? டவுசர் கழுத்திட்டு விட்டு போடுவாங்க கேட்டுட்டு இருந்தா.
அதாவது தாமரை மலர்.
ஆ
தாமரை மலர்.
அந்த மலரை தலையிலே சூடி அவளும் ஒரு பரலை சாப்பிட்டால் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார்.
அவன் விவரமா கேட்க பாரு அப்படின்னா என்னன்னா,
ஆமா. ஆ
இங்க வா தம்பிங்க வாமா. வெரி குட், இப்படித்தான் இருக்கணும். என்ன
எவ்வளவு அக்கறை பத்தி அதை கேட்டு தெரிஞ்சுக்கிடாம அப்படி நீ
குமுத மலர் என்றால் தாமரை பூ சொல்லு.
ஆ
ஆ நீ இப்பவுமே இந்த கேள்வி கேட்க நீ வாலிபன் போற, என்ன வேலை பார்ப்பான்னு எங்களுக்கு தெரியும். போ போ. ஏன்னா குமாரு
உன் தம்பிகிட்ட கேட்டு பாரு, கும்பிடுறது தம்பி அண்ணனா.
அவனா என் தம்பி, என் பெரிய பையன், என் என் ஃப்ரெண்டு அவன். குமுத மலர் என்றால் தாமரை மலர்.
அந்த மலரை தலையை சூடி அவளும் ஒரு பரலை சாப்பிட்டால் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள்.
அடுத்தபடியா ஆஹா,
மூன்றாவது செல்வி. இந்த உலகத்திலேயே பெரிய பூ எடுத்து தலையில சூடுறான்.
முன்னாடி இருக்க வீட்டுல தான் கேள்வி கேட்கணும்.
பூவிலே பெரிய பூ என்ன பூ?
பூவிலே பெரிய பூ என்ன பூமா?
எடா, குமுத பூ தானே தாமரை பூ.
வேற தப்பு நீ சொல்லியா?
உலகத்திலே பெரிய பூ என்ன பூ?
தெரியல. ஐயா ஏடா ஏடா டேய், பூவிலே பெரிய பூ என்ன பூ?
என்ன கொடுக்கப்படும்?
என்னது?
முல்லை.
மூஞ்சில மழை இவன் முல்லை பூனா அதான் பெரிய பூ, சின்ன பூ என்ன?
தப்பு. தாளை பொங்கு, அது தப்பு. அக்கா, நீங்க சொல்லுங்க.
உப்பு.
நீ சொல்லுவது தப்பு.
நீ வாங்க போற செருப்பு
நீ சொல்லு.
உப்பு உப்பு
அதுவும் தப்பு.
உன் வாயில உன் வாயில ஏன்
உப்பு தான் தப்பு.
நீங்க சொல்லுங்களா?
பூவிலே பெரிய பூ கிழக்கே உதித்து மேற்கே அடைகின்றானே சூரியன், அவனை போல் காட்சியளிக்கக்கூடிய சூரியகாந்தி பூ.
தப்பு.
ஆனா யார் கொண்டு வச்சாலும் நல்லா இருக்காது.
குஷ்பு குஷ்பு போட்டா பார்க்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் ஜவக்கும்.
ஆஹ் அவர் சுந்தர்சி கொண்டு போயிட்டாரு.
ஏ மச்சானியும் மச்சினி நானும் சேர்ந்தாத்தி பறக்கும். நாக்கு சவக்க கலர் பொடி வேணும்.
கேசரி பொடி.
அப்ப நீங்க சொன்ன மாதிரி பூவிலே பெரிய பூ சூரியகாந்தி மலர்.
ஆனா உன் தலையில ஒரு பூவை வச்சு ஒரு பட்டி ஆணிய நச்சுன்னு அரைஞ்சு விட்டான்னா உன் கலருக்கும் அந்த பூவுக்கும் சூரியனே உதிச்சு வந்த மாதிரி இருக்கும்டா.
அம்மா என்ன சொன்ன உடனே சிரிப்பா பாருங்க. உனக்கு இந்த ஆராய்ச்சி இருக்கு. என்னை கண்டா அவளுக்கு சிரிப்பா தெரியுது என்ன?
நான் அண்ணன் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, கேமரா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, நம்ம மூஞ்சியே அதுல தெரியலையா.
ஆனா நல்லா உள்ள கொண்டு வந்து எடுங்க.
சூரியகாந்தி பூவை தலையிலே சுடினாள்.
செட்டுக்காரனே கொஞ்சம் இந்த லைட்டை போட்டு விடுங்க.
அவளும் ஒரு பல்லை சாப்பிட்டாள். ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள்.
அழகாக மூன்று பேர்களும் முப்புகை சூடி பெற்றார்கள்.
குழந்தை பிறந்த உடனே மூன்று பேரும் மயக்க நிலை அடைந்தார்கள்.
ஆமா,
சக்தி மகாமுனிவர் மெதுவாக வந்து என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு பார்ப்போம்னு வாராரு.
இதே பார்க்காரு.
அங்க வந்து பார்த்தா இவருக்கு ஒன்னும் ஓடல.
ஆஹா,
அரக்கியர்களும் ஆடவர்கள் முகத்தில் விழிக்கக்கூடாது என்று கேட்டதோ பெண் குழந்தை.
ஆனால் இவர்களுக்கு பிறந்திருப்பதோ பொல்லாத
மூன்றும் பொல்லாத ஆண் குழந்தை.
உன் புத்திக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளை தான் பிறந்திருக்கு. கவனமா பேசு. ஆம்பளை பிள்ளைய பார்த்து பொல்லாத ஆம்பளை பிள்ளைங்க. ஆம்பளை பிள்ளை தான் நாளைக்கு உழைச்சி சாப்பாடு போடுவான்.
நல்லா உழைச்சு போடுவான். இங்க உழைச்சிக்கிட்டு இருக்கு, வீட்டுல போய் அம்மா கிட்ட கொடுக்கானா, அங்க யார்கிட்ட கொடுக்கானா யாருக்கு தெரியும்.
ஆமா, லவ் பண்ற பிள்ளையும் கொடுக்கா, அது அம்மைக்கு போன் வாங்கி கொடுக்கா, அவளுக்கும் போன் வாங்கி கொடுக்கான்.
ஐயா மாமியாருக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டுட்டு இருக்கானுவன்.
எனக்கு தலையெழுத்து அவட்ட தான் பேசணும்னா அது அம்மைக்கு ரீசார்ஜ் பண்ணி விட வேண்டியதா இருக்கு.
எல்லாம் உண்மைதானே?
எத்தனை பேருக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டாலும் யாருக்கு தெரியும்? பார்த்துக்க, கவனமா இருந்துக்க. இப்ப வியாக்கி முதல் கொண்டு உருவிட்டு போயிருவான்.
காது குத்தித்தல்ல சரிதான்.
இனி அவ காது குத்த ஆரம்பிச்சிருவா.
ஆகையினால் பார்த்தார் இந்த சக்தி மகாமுனிவர் மூணு ஆண் குழந்தை பிறந்திருப்பதை பார்த்தோட அப்படியே யோசிக்கிறார்.
ம், சரி,
ஆண்டவர்களே வேண்டாம், ஆளுக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்டார்.
ஆமா.
நம்ம பெண் குழந்தை தானே கொடுத்திருக்கணும்.
ஐயோ,
ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குது, இந்த பிள்ளைகளை இவள் வளர்ப்பாளா?
விளக்கமாட்டாலே.
தொட்டு கூட பார்க்க மாட்டா.
ம்,
அப்படி சொன்ன அந்த குழந்தைகளுக்கு பொருத்தமான ஒரு பேராவத்தையால் சூட்டிடுவோம்.
கண்டிப்பாக
அப்படி என்று நீலியானவள் நீலப்பூவை சூடி வைத்த பாலகனுக்கு,
உனக்கு நீளம் என்று பெயரை கொடுத்தார்.
காளியானவள் குமுதப்பூவை சூடி வைத்த பாலகனுக்கு, செல்வியானவள் சூரியகாந்தி பூவை சூடினாள்.
குமுதன் என்று பெயர் கொடுக்க சூரிய பகவானுக்கு ஆதித்தன் என்று ஒரு பெயர் உண்டு. ஆகையால் ஆதித்தன்
அப்படி என்று நீலன் குமுதன் ஆதித்தன்.
முப்பூக்களை சூடி பிறந்தபடியினாலே இந்த மூன்று குழந்தைகளுக்கும் முப்புராதி என்ற பெயரை கொடுத்தார்.
One two three.
Tripura
அப்படின்னு பேரை கொடுக்கிறாரு.
நச்சுன்னு கொடுத்தான் பாரு ஒரு பேரு.
பேரை கொடுத்துட்டு நினைக்கிறாரு, அரக்கியர்கள் கண் விழித்தால் பிள்ளைகளை நம்மகிட்ட போட்டு அவ ஓடிடுவா.
ஆளுக்கு பேருக்கு சம்பந்தத்தோட பேர் வைக்கணும்.
கண்டிப்பா
இப்போ ஒரு சிலவங்க இந்த பேர் வைப்பாங்க, சம்பந்தமே இருக்காது.
எப்படி?
வெள்ளைச்சாமின்னு பேர் வச்சிருப்பான்.
சரி.
ஆளை பார்க்க எப்படி இருப்பான் தெரியுமா?
எப்படி?
இந்த நனைஞ்ச படம் தூர் மாதிரி கருகருன்னு பேய் மாதிரி இருப்பான். இவருக்கு பேரு வெள்ளைச்சாமி. என்ன அளவுல இருக்கு.
பேரை பார்த்துடுங்க.
தர்மராசான்னு பேர் இருக்கும்.
ஆ.
தர்மராசானா என்ன? எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணணும், அதான் தர்மராசா.
ஆமா. ஆ.
எச்சிக்கை கொண்டு காக்கா வரட்டம் பண்ணாதான் சோறு பருக்க கீழே விழுந்துறான்னு.
ஆ.
பிச்சைக்காரனுக்கு ஒரு ரூபா போடாம அவன் தட்டுல இருந்து எடுத்துட்டு போவான். அவனுக்கு பேரு தர்மராசா. முடிசூடும் பெருமாள் அப்படின்னா என்ன?
அப்படின்னா
தலை நிறைய முடி இருக்கணும், அவர் தான் முடிசூடும் பெருமாள்.
அப்படி இருக்கவனுக்கு மண்டையை தூக்கிட்டு பார்த்தோன்னா மேல வர ஏறி போய் ஏறிப்படி மாதிரி இருக்கும், சித்தப்பாக்கு மாதிரி.
சரி.
அடுத்தபடியாக சாமங்காத்த பெருமாள்.
சாமங்காத்த பெருமாள்
எந்த ராத்திரினாலும் எந்த இருட்டுக்குள்ளனாலும் போயிட்டு வருவான்.
தைரியசாலி.
அப்படிப்பட்டவனுக்கு ராத்திரி ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு பின்னாடி கொண்டாட்டி வரணும், பயப்படுவான் வெளியே வர்றதுக்கு.
ஆ ஆ.
ஆனந்தன் அப்படின்னா அந்த சந்தோஷமா இருக்கிறதுக்கு பேர் தான் ஆனந்தன்.
ஆ. ஆனந்தன்.
ஐயா பாரத போர் பதினெட்டு நாளும் அவன் வீட்டுக்குள்ளதான் நடக்கும்.
ஆ.
சக்தி வேல் அப்படின்னா என்ன?
ஆ. என்ன?
சக்தியோட இருக்கிறவனுக்கு பேர் தான் சக்தி வேல்.
ஓஹோ.
செல்லத்து பேர் இருப்பான் அப்படிப்பட்டவன்.
ஆமா. அவனுக்கு
அடுத்து செந்தமிழ் செல்வன் பேர் வைப்பாங்க.
தமிழை தூய தெளிவாக பேசுவதனால் செந்தமிழ் செல்வன்.
ஆமா,
அப்படிப்பட்டவனுக்கு அவர் மணி அடிச்சு கிடக்காரு. கருணை என்னத்தை சொல்ல, பாவம் அவர் குழப்பம் அவர் பார்க்கணும்ல. வாழை பழம் என்று சொல்ல தெரியாது.
ம்.
வாழைப்பழம் வாழைப்பழம்.
நல்ல கண்ணு அப்படின்னு பேர் வைப்பாங்க.
ஐயோ நல்ல கண்ணா கண்ணு நல்லா தெளிவா தெரியுதுல.
ஆறு மணிக்கு மேல கண் தெரியாத தெருவில தடவிட்டு நிற்பாரு.
ம் செருவில் தரணும் பரவாயில்லையே, மொட்டை கிணத்துக்குள்ள போய் விழுந்துடக்கூடாது. அதனால பேருக்கு ஆனா முப்புராதிகளுக்கு ஏன் கரெக்டா காரணத்தோட பேர் வச்சாருன்னா, மூன்று பூக்களை சூடி பிறந்தபடினால் முப்புராதி அப்படின்னு தெளிவா கொடுத்தான் பேரு.
ஆ. ஆமா.
பேரை கொடுத்து விட்டு சக்தி மகாமுனிவர் அரக்கியர்கள் கண் விழித்தால் பிள்ளைகளை நம்மகிட்ட போட்டு ஓடிடுவான்.
ம் முடியாதுல்ல.
பச்சை குழந்தைகளை நம்மால் வளர்க்க முடியுமா? ஆகல நம்ம ஓடிடன்னு சொல்லி அரக்கியர்கள் கண்விழிப்பதற்குள்ளாக இவர் மறைந்து கொண்டார்.
சரி.
ஆமா
சற்று நேரம் கழித்தது, அரக்கியர்களுக்கு மயக்கம் தெளிந்தது.
சரி.
மெதுவா கண்ணை திறந்து பிள்ளை எட்டி பார்க்கிறா. பிள்ளை ஆம்பளை பிள்ளை.
ஓ my God.
ஏ அக்கா,
ஏ தங்கச்சி,
குடி கெட்டு போச்சு அக்கா.
ஏ தங்கச்சி தங்கச்சி.
ஞாபகம் தங்கச்சி காலேஜுக்கு தானே போயிருக்கா,
ஏ அவன் நல்லா இருக்கா, சும்மா நீ வேற கதை கதையில எப்படி அழுறாங்க.
அப்புறம் என்ன அக்கா எழுதிட்டு இருக்க?
கதை.
ஏண்டி என்னாச்சுன்னு கேள.
ஏ என்னாச்சு, என்ன நடந்து போச்சு?
எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குடி.
உன் புத்திக்கு அந்த பிள்ளை தான் பிறக்கும்.
அப்ப உன் புத்திக்கு என்ன பிள்ளை பிறந்திருக்கான்?
கேட்டி உனக்கு என்ன பிள்ளை பிறந்திருக்கு? சப்பா எனக்கு மட்டும்தான் இப்ப என்ன பார்க்க போறேன்.
பாருடி, சீக்கிரம் பாருடி.
நான் மயக்கத்துல இருக்கேன், இப்ப பார்க்க முடியாது. எவ்வாறு பிள்ளைய பார்த்து சொல்றேன்.
ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா,
என்ன மூஞ்சி தடவிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்கான்?
ஏய் என்ன?
ஏ ஐயா, மூக்கு பெருசா இருக்கு. ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்கின்றது.
ஏண்டி மூன்று பேரும்.
ஆ.